தடைகளை விடைகளாக மாற்ற தயாராக இருக்கும் தனுசு ராசி அன்பர்களே, இந்த தனுசு ராசிக்கு பார்த்திங்கன்னா இந்த சனி பயிற்சி நடக்கிற பலாப ராசிக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன் சில காலம் உச்சமாக இருக்கிறார். ஆறு பதினொன்று தொடர்பு. இந்த பதினொன்றாம் வீட்டை குரு பார்க்குது சில காலமாக. அப்போ நிறைய பேர்த்து மெயின்டைன் பண்ண வேண்டி வரும். கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். ஏன் ஒர்க் ப்ரெஷர் வரும் அப்படின்னா, நாலாம் இடத்துல இருக்க சனி அர்த்தாஷ்ட சனியாக தன் பத்தாம் பார்வையாக அவங்க ராசியை பார்க்குறார். அப்போ எல்லாத்தையும் கொடுப்பேன், நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கும் பண்ணணும் அப்படிம்பார். ஆனால் குரு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவார். குரு எட்டுக்கு போகிற வரைக்கும் பொதுவாக உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை சனி பார்வை பார்க்கிறார். பத்தில் ஒரு சனி பார் சத்தில் ஒரு கிரகமாக இருக்கணும், இல்லை பார்வையாக இருக்கணும். பத்தில் சனி பார்க்குது. அப்போ உழைப்பு அதிகமாக தேவை. பிஸ்னஸ் நடக்குமா? நிச்சயமாக உண்டு. இப்போ தடைகளை விடைகளாக மாற்ற தயாராக இருக்கும் தனுசு ராசி அன்பர்களே, இந்த தனுசு ராசிக்கு பார்த்திங்கன்னா இந்த சனி பயிற்சி நடக்கிற பலாபலன்கள். இந்த சனி பயிற்சி பேசும்பொழுது இது ரெண்டரை வருஷத்துக்கு நிற்க போகுது. அதுக்கு இடையில குரு பயிற்சியும் நடக்கும், அதோட பலாபலனும் இன்க்ளூட் ஆகுது. கூட ராகு கேது பயிற்சி வருது. அந்த ராகு கேதுவோட பயிற்சிகள் அம்சங்கள் என்ன, அதையும் இன்க்ளூட் ஆகுது. முதல்ல அந்த சனி பயிற்சி இருக்கா இல்லையான்னு ஃபஸ்ட்டு தெளிவுபடுத்திடுவோம். முதல்ல திருக்கணிதம் வாக்கியம் ரெண்டு பஞ்சாங்க கான்செப்ட். மனிதனாக நமக்கு பிறந்தவங்க நமக்கெல்லாம் திருக்கணித ஜோதிடம் பலித்தம் ஆகிறது. இந்த வாக்கிய பஞ்சாங்கம் கோயில் சிற்பங்கள் கோயில் சம்மந்தப்பட்டதுக்கு வாக்கிய பஞ்சாங்கம். ஃபஸ்ட்டு இதில் தெளிவாயிடணும். சனி பயிற்சி இருக்கா இல்லையா? பிரச்சனை வரும்போது சனி பயிற்சி இருக்குன்னு எடுத்துக்கிறாங்க. ஒரு சில ராசிக்கு பிரச்சனை இல்லாதவங்க இல்லைங்கிறாங்க. அந்த குழப்பம் வேண்டாம். சனி பயிற்சி நமக்கு திருக்கணிதப்படியில் திருத்தி அமைக்கப்பட்ட கணித முறை. இந்த கால்குலேஷன் எரர், பூமியை சுற்றுறது பார்த்திங்கன்னா கோள்களோட ஸ்பீடு மாறிக்கிட்டே இருக்கும் ஒரு சில நேரத்தில். இப்போ சைனாவில் பே பெரிய டேம் கட்டினால பாயிண்ட் டூ செகண்ட்ஸ் ஏதோ ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ். அப்போ அதையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆகணும். அந்த கால்குலேஷன் எரர்லாம் ரெக்டிஃபை பண்ணுறது தான் அந்த கணித முறை. ரைட், நம்ம ஃபஸ்ட்டு போவோம். முதல்ல இந்த வருஷம் நடக்க சனி பயிற்சியில் உங்களுக்கு நடக்க போகிற யோகங்கள் என்ன? சில வருடங்கள் பார்த்திங்கன்னா குரு பார்வை இருக்குது. அப்போ மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் தைரியஸ்தானத்தில் வரார். நாலாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். இதே அப்போ அந்த கலவையான எஃபெக்டில் உங்களுக்கு என்ன கொடுக்க போகிறான்னு தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். பார்த்திங்கன்னா இந்த ஆன்மீக பரிகாரம் சேனலில் உங்களுக்கு இந்த சனி பயிற்சி பலன், இதில் எளிமையான பரிகாரம், வீட்டிலே செய்கிற மாதிரி ஒரு சில பரிகாரம் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். சனி பயிற்சியில் நடக்க போகிற திருமணம், குழந்தை பிறப்பு, பொருளாதார ரீதியான சிந்தனைகள், வீடு, இடம், சொத்து சம்மந்தப்பட்டது எல்லாத்தையும் பார்த்துருவோம். முதல்ல உங்களுக்கு நான் பேச போகிறதுனா பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்டது, கூட்டு சம்மந்தப்பட்டது. ரொம்ப நாளாக கழித்து கூட்டு என்ற ஒரு விஷயம் நடக்கப் போகிறது. பொதுவாக அந்த ஜாதகத்துக்கு கூட்டு வேணாம், தனியாக இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இப்போ டெம்பரவரியாக லாங் டேர்மாக ஒரு கூட்டு சம்மந்தப்பட்டது வருது. உங்களுக்கு அவங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு ஃபேமிலி ரீதியாக வர வாய்ப்புண்டு. இந்த கூட்டிலே இந்த பார்ட்னர் சொன்னேன் இல்லையா, இது லைஃப் பார்ட்னருக்கும் பொருந்தும். அப்போ திருமணம் என்ற ஒரு சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்புண்டு.
நீங்கள் அப்போ ஒரு திருமண காலகட்டம் வந்தாச்சு. இந்த திருமணம் பார்க்கும்போது ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இப்போ வெகுவாக குயிக்காக நடந்தும், திடு திடுன்னு நடக்கிற மாதிரி இருக்கும். எத்தனை நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தால் நடக்கலை. இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டு பார்க்கும்போது தசாபுத்தி லக்ன ரீதியாக பார்க்கணும். ஆனால் கோச்சாரத்தில் உங்களுக்கு திருமணம் உண்டுன்னு சொல்லிருச்சு. இப்போ திருமணம் வந்து அடுத்த கேள்வி டவுட் வந்துடும். திருமணம் உங்கள் ஊர்லையா இல்லை அடுத்த வரன் கலஸ்திரம் பானாந்தா பெண் ஊர்லையா அப்படின்னு மாற்றிக்கணும். அந் யார் ஊரில் வைக்கிறது? கோயிலில் வைக்கணுமா, மண்டபத்தில் வைக்கணுமா, எந்த மாதத்தில் வைக்கணும்? இந்த மாதிரி விஷயங்களை முக்கியமாக பார்க்க வேண்டியது. நட்சத்திர பொருத்தத்தை தாண்டி மற்ற கிரக ரீதியான பொருத்தங்களும் பார்த்துக்கோங்க, கட்ட ரீதியான பொருத்தங்களும் பார்த்துக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். இப்போ தொழில் சார்ந்த போவோம். உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன் சில காலம் உச்சமாக இருக்கிறார். ஆறு பதினொன்று தொடர்பு. இந்த பதினொன்றாம் வீட்டை குரு பார்க்குது சில காலமாக. அப்போ இந்த பதினொன்றாம் வீட்டுக்கு சனியோட தாக்கம் இல்லை, ஆனால் ஆறுக்கு சனி தாக்கம் உண்டு. இப்போ வேலை என்ற ஒரு விஷயம் உறுதியாகிறது. சனி எங்கே பார்க்குதோ அந்த இடத்துல வேலை இருக்குன்னு அர்த்தம், உழைக்க வேண்டும்னு அர்த்தம். அப்போ வேலை செய்யணும். இப்போ வேலை நிறைய பேர்த்துக்கு வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்க போகுது. வேலை கிடைக்குமா, ப்ரொமோஷன் கிடைக்குமானா எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கும், சம்பள உயர்வு வரும், நிறைய பேர்த்து மெயின்டைன் பண்ண வேண்டி வரும், கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். ஏன் ஒர்க் ப்ரெஷர் வரும் அப்படின்னா, நாலாம் இடத்துல இருக்க சனி அர்த்தாஷ்ட சனியாக தன் பத்தாம் பார்வையாக அவங்க ராசியை பார்க்குறார். அப்போ எல்லாத்தையும் கொடுப்பேன், நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கும் பண்ணணும் அப்படிம்பார். ஆனால் குரு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவார். குரு எட்டுக்கு போகிற வரைக்கும் உண்டு. அப்போ வேலை என்ற இடத்துல சுபமாக இருக்கிறது, வேலை பளு இருக்கிற அம்சம் உண்டு. வேலையில் பார்த்திங்கன்னா காம்படிஷன் கொஞ்சம் வருதுங்க. காம்படிஷன் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக செஞ்சிட்ருப்பீங்க, உங்களுக்கு வேகப்படுத்துவாங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு. புதுசாக ஒரு டெக்னாலஜி வந்து புது டெக்னாலஜியோ புது விஷயமோ கற்றுக்க மாதிரி வந்துடும். அப்போ உங்களுக்கு போட்டி பொறாமைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. உங்கள் விஷயத்தை மற்றவங்க எடுத்து ஷேர் பண்ண அந்த விஷயத்தை கவனமாக இருங்க. அப்போ தொழில் ரீதியாக வேலை என்ற ரீதியாக உங்களோட ஸ்கில்லை இன்னும் டெவலப் பண்ண வேண்டிய விஷயம் ஒன்று. உங்களோட எண்டு ப்ராடக்டை முக்கியமான நபர் முன்னாடி எண்டு பண்ணுங்க. இப்போ அடுத்தது என்னென்னா, இந்த வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது அடுத்து இடம், வீடு, சொத்து சம்மந்தப்பட்ட ஆல்ரெடி நிறைய பேர் வாங்கிட்டாங்க. இடம், வண்டி வாகனங்கள் வாங்கினது ஒரு சிலர். இப்போ ஒரு சிலருக்கு மட்டும் இடம் வீடு தோணும். அதுக்கு பேங்க் லோனுக்காக அழ அழ நனைஞ்சிட்டாங்க. லோன் கிடைக்குமா, லோன் ப பயமே ஃபஸ்ட்டு லோன் போட்டால் கட்டிடுவேனா, லோன் கிடைக்குமா, வேலை நிரந்தரமாக இருக்குமா? இப்போ சொத்து சுகங்கள் சேர்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இது செகண்ட் ஹேண்டு சொத்தாக இருக்கும். ஆல்ரெடி கட்டின வீடு வாங்கலாம், செகண்ட் ஹேண்ட் வண்டி வாகனம் பெட்டர். இல்லைன்னா பணத்தை கொடுத்துட்டு பூர்வீக ரீதியான சொத்துக்கள், உயில் சொத்து மூலம் வர சொத்து வாங்கலாம். ஒரு கோயில், கோயில் அருகில் காவல் தெய்வம் இருக்கிற அருகில் வாங்கலாம். ஒரு கிணறு இருந்ததுங்க, அந்த கிணத்தை மூடி இப்போ நிலமாக மாற்றிட்டாங்க, அந்த இடத்த வாங்கலாம். இப்படி தான் வாங்கணும். இது லக்ன ரீதியாக பார்த்தா இன்னும் தெளிவாக சொல்லிகிட்டே போகலாம், இந்த இடம் இந்த தசை அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். இப்போ சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய பணத்தை கெட்டியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய அம்சம் உண்டு. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது. ஷேர் மார்க்கெட்டில் டே ட்ரேடிங் வேண்டாம், மற்ற trading share market, real estate சம்மந்தப்பட்டது, நகை வாங்கி வைக்கிற யோகங்கள், கூட்டு வகையில் பணம் ஆதாயங்கள் உண்டு. இந்த மாதிரி நிறைய உண்டு. பிஸ்னஸ் பார்த்துருவோம். பொதுவாக உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை சனி பார்வை பார்க்கிறார். பத்தில் ஒரு சனி பார் சத்தில் ஒரு கிரகமாக இருக்கணும், இல்லை பார்வையாக இருக்கணும். பத்தில் சனி பார்க்குது. அப்போ உழைப்பு அதிகமாக தேவை. பிஸ்னஸ் நடக்குமா? நிச்சயமாக உண்டு. இப்போ புரிதலுக்காக ஒரு நூறுரூவா கொடுத்து ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிற இடத்துல பத்து ரூபா ப்ராஃபிட் வந்துடுற இடத்துல இப்போ நீங்கள் ரேட்டை தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு குறைக்கணும். அப்போ ப்ராஃபிட் ஏழு ரூபா. ப்ராஃபிட்டை குறைச்சி நம்பர் ஆஃப் கஸ்டமரை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். அப்போ நான் ஆஃபர் கொடுக்கறது இந்த மாதிரி விஷயம். சனி இந்த இடத்த பார்க்குதோ அதில் குறைக்குது, ப்ராஃபிட்டை குறைக்கணும்னு அர்த்தம். அப்போ நீங்களே முதலாளி, நீங்களே வேலையாட்கள் ரெண்டுமே செய்ய வேண்டிய அம்சம் உண்டு. புது தொழில்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கவனித்து ஆரம்பிக்கணும். ஏன்னா பத்தாம் இடத்தை சனி பார்க்கும்போது குரு பார்வை இல்லை. அப்போ மற்ற தசாபுத்தி அந்தரங்கள் மற்ற அம்சம் இருந்தால் மட்டும்தான் ஆரம்பிக்கணும். ஜாதகம் பார்க்காம புது தொழில் ஆரம்பிக்க சொல்ல மாட்டேன். புது தொழில் கவனம். அப்படியே ஆரம்பிக்கணும்னா வீட்டில் வச்சு ஆரம்பிக்கணும். வீட்டில் வச்சு ஃபஸ்ட்டு ஆரம்பித்து அப்புறம் கொஞ்சம் டெவலப் ஆனதுக்கப்புறம் தொழில் போகக்கூடியது. அப்போ புது தொழிலில் கவனம். இருக்கிற தொழிலை மெயின்டைன் பண்ணலாம். இருக்கிற தொழில் இடத்துல புதுசாக ஒரு பெயிண்ட் அடித்து இது பண்ண வேண்டிய அம்சம் உண்டு. ரைட். இப்போ உங்களுக்கு திதி கொடுக்குறது பெண்டிங் இருக்கா? இருக்கிறவங்க திதி கொடுக்கணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க, சார் ஒரு டெவலப்மெண்ட்டே இல்லை, இதாக இருக்குது. அப்போ திதி கொடுப்பது முக்கியம். இடித்து கட்ட வேண்டிய ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு வருது. வேலை செய்யும் இடத்துல இல்லை கம் கம்பெனி இது மாதிரி உங்கள் தொழில் ஸ்தாபனத்தில் பெயிண்ட் அடிக்கிறது, விளம்பர பலகைகள் மாற்றுறது, விசிட்டிங் கார்டு அடிக்கிறது, விளம்பரம் கொடுக்கறது மாதிரி வரும். மூன்றாம் இடத்தில் ராகு வந்தாலே உங்களை விளம்பரப்படுத்திக்கணும், பப்ளிசிட்டி பண்ணிக்கணும்னு அர்த்தம். இந்த வெயில் படாமல் இருக்கிறதுக்கு ஷீட்டு இதெல்லாம் போட வேண்டிய காலகட்டம் உண்டு. ரைட். முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்குது. என்னென்னா தாய் தந்தையர் உடல்நிலையை பற்றி பேசுவோம். பொதுவாக உங்கள் நாலாம் இடத்துல சனி பகவான், ஒன்பதில் கேது. தாய் தந்தையரின் உடல் உபாதைகள் வர வாழ காலகட்டமாக இருக்குது. தாய் தந்தையரின் உடல்நிலையை கவனிக்கணும். குறிப்பாக ஹார்ட் சம்பந்தப்பட்ட, எலும்பு சம்பந்தப்பட்டதில் கவனம். இப்போ சொல்கிறோம், இது இல்லை இல்லைன்னா சந்தோஷம். ஆனால் ஒரு செக்கப் எடுத்துக்கிறது பெட்டருங்க. இந்த தனுசு ராசிக்காரங்க அவங்க பேரண்ட்ஸுக்கு செக்கப் எடுத்துக்கிறது பெட்டர். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாக இந்த நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ என்ன செக் என்ன செக்கப்பு என்ன பார்த்தாலும் சீக்கிரம் க்யூர் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் சீக்கிரம் பாருங்கள், டெவலப் ஆகக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. ரைட். அடுத்த ஒரு விஷயத்தை சொல்லிட்டு குயிக்காக நிறைவு பண்ணுறேன். இப்போ ஹெல்த் வைஸ் உங்களுக்கு எப்படி இருக்கும் அதை பேசிடுவோம். மாணவர்களுக்கு எப்படி இருக்குது அதை சொல்லிடலாம். பொதுவாக மாணவர்களுக்கு பார்க்கும்போது மாணவர்களுக்கு வெளிநாடு வெளியூர் சென்று படிக்க வாய்ப்பு உண்டு. எழுத்து தேர்வில் வெற்றி உண்டு. படித்து முடித்தோன் வேலை வாய்ப்பு உண்டு. நிறைய பேர்த்துக்கு படித்தோடனே கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆக வாய்ப்பு. ஃபஸ்ட்டு ஸ்டா ஸ்டார்டிங்கில் ஒன்றே ஒன்று, சம்பளம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் ஃபஸ்ட்டு சேர்ந்துருங்கன்றவேன். உங்களுக்கு சொந்தமாக பிஸ்னஸ் அப்பா அம்மா வச்சுருந்தா கூட நீங்கள் வேலைக்கு போயிட்டு நல்லா பாருங்கள், வேலைக்கு சில ஒரு வருடம் ஒன்றரை வருடம் வேலைக்கு போயிட்டு அப்போ தான் சொந்த தொழில் எடுத்துக்கணும். ஏன்னா சொந்த தொழிலில் கவனம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ தாய் தந்தையரை பார்க்குறவங்க பேரண்ட்ஸாக இருந்தால் ஜாதக ரீதியாக அதை பார்த்து இந்த உறுதியாக சொல்லலாம். கோச்சார ரீதியாக என்ன சொல்லுதுன்னா, உங்கள் பையன் உங்கள் தொழிலை கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் வேலைக்கு அனுப்பி டெவலப் ஆகிட்டு வர சொல்லுங்கள். ரைட். ஹெல்த், உங்கள் ஹெல்த் ஆஸ்பெக்ட், பொதுவாக ஹெல்த் அஜீரணம் சம்மந்தப்பட்டதை பார்க்கணும். உணவு பழக்க வழக்கங்கள் நிறைய ஹெவியாக சாப்பிட்ற எண்ணெய் பொருட்கள் குறைச்சிக்கணும். இந்த நேரத்தில் தான் ஹெவியாக சாப்பிட்றது, சந்தோஷமாக இருக்கணும், அடிக்கடி தூக்கத்தை குறைக்கிறது, மொபைல் அதிகமாக மொபைல் அதிகமாக செலவு செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்குது. பொதுவாக நிறைய பேர் மொபைல் பார்க்குறாங்க. இரவு தூக்கத்தை கெடுக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு இரவு தூக்கம் ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியம். இதனால் ப்ரெஷர் ஏற்பட வாய்ப்புண்டு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நல்ல விஷயம்னா இந்த நேரத்தில் ஒரு அடிக்ஷன்லேருந்து ஒரு அடிக்ஷன் இருக்கிறவங்க அடிக்ஷன்லேருந்து வர வாய்ப்புண்டு. ஒரு மது பழக்கம் இருக்கிறான், வேறு ஏதாவது தவறான பழக்கம் இருந்தால் அடிக்ஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கு சிறந்த காலகட்டமாக இருக்குது. இதை பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு உண்டான வாழ்வியல் பரிகாரம் சொல்லுவோம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ முக்கியமாக வாழ்வியல் பரிகாரம் சார், உங்களுக்கு ஃபஸ்ட்டு வாழ்வியல் பரிகாரம் என்னென்னா, தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. சந்திரன் இருக்கிற ராசி, அங்கே சனி பார்க்குறார், தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளித்தல் ஃபஸ்ட்டு. காகத்துக்கு உணவு வைக்கிறது செகண்டு. அப்போ இன்னொரு முக்கியமாக என்னென்னா சிறுதானியங்கள் சேர்த்துக்கிறதுங்க. உணவு பழக்க வழக்கங்கள் ஃபஸ்ட்டு பரிகாரம். ரைட். இப்போ கோயிலுக்கு எண்ணெய் வாங்கி த கோயில் குளத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்தல், ஒரு கோயிலில் பார்த்திங்கன்னா எண்ணெய் வாங்கி கொடுக்குறது, அந்த தீபத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்துருங்க. இதெல்லாம் செஞ்சாலே சனி சம்மந்தப்பட்ட தோஷங்கள் விலகிடும். நீங்கள் கும்பிட வேண்டிய பார்த்திங்கன்னா உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு ஒரு முறை சென்று வாருங்க. விநாயகர்லாம் உச்சி பிள்ளையாராக இருக்கலாம், இல்லை சிலை ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி. அப்போ ஒரு பிள்ளையார் பெரிய கோயில் சிலையாக இருக்கலாம், ஒரு உச்சி பிள்ளையார்கள், திருமணம் நடக்கும் இடத்துல இருக்கிற பிள்ளையார், அந்த மாதிரி இருக்கிறது. இது எதுவுமே கிடைக்கலன்னா நேராக பஞ்சமுக விநாயகர், அஞ்சு முகம் கொண்ட விநாயகர் கோயிலுக்கு சென்று வந்துவிட்டால் இந்த வருடம் இந்த சனி பயிற்சியில் இருக்கிற அத்தனை விஷயம் பாசிட்டிவாக மாறிடும். ஏன்னா விநாயகரும் ஆஞ்சநேயரும் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா சனி, இந்த அர்த்தாஷ்ட சனி இருக்கிற தொந்தரவே இருக்காது. அப்போ ஒரு கோயிலை அடிக்கடி கோயில் வழிபாடு பண்ணிக்கங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்வில் எவ்வளோ மைனஸ் இருந்தாலும் ஜெயிச்சு வந்துடலாம். இப்போ நீங்கள் அடிக்கடி பயன்படுத்த வேண்டிய எண்கள் மூன்று ஒன்பது ஒன்று. இந்த எண்கள் யோகத்தை கொடுக்க உங்கள் ராசிக்கு உண்டு. வெற்றி வாகை சூடுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.